வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலி வானொலி வகுப்பறை நிகழ்ச்சியில் உங்களுடன் இணைந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் மோகனப்பிரியா. பாரதியார் பல்கலைக்கழக தமிழ் மொழி பாடத்திட்டம் இரண்டாம் பருவம் அலகு 1 திருக்குறள் அரண் வலியுறுத்தல். இந்த பாடப்பகுதியில் முதல்ல அமைஞ்சிருக்கிறது திருக்குறள். திருக்குறளை பற்றி பார்க்கலாம். திருக்குறளை எழுதினது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர். திருக்குறளுக்கு அப்படின்னு பல பெயர்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் உலக பொதுமறை. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறளில் 1330 குறள் இருக்குது. 133 அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 10 பாடல்கள் வீதம் அமைஞ்சிருக்கு. திருக்குறளை 3 பால்களாக பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு. அறத்துப்பாலில் 38 அதிகாரமும், பொருட்பாலில் 70 அதிகாரமும், காமத்துப்பாலில் 25 அதிகாரமும் இருக்குது. இந்த காமத்துப்பாலுக்கு இன்பத்துப்பால் அப்படின்ற பெயரும் இருக்குது. அடுத்தது அறத்துப்பாலில் 4 இயல்களும், பொருட்பாலில் 3 இயல்களும், காமத்துப்பாலில் 2 இயல்களும் இடம்பெற்றிருக்கு. யாப்பு வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குறள் வெண்பா. திருக்குறள் அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1812ஆம் ஆண்டு. திருக்குறள் ஆ அப்படிங்கிற உயிரெழுத்தில் தொடங்கி இன் அப்படிங்கிற உயிர்மை எழுத்தில் முடிவுறுது. திருக்குறளில் 2 முறை குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் இடம்பெற்றிருக்கு. திருக்குறளோட மூலம் யார் அச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசம் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அச்சு பண்ணியிருக்கிறாரு முதல் முதல்ல மூலத்தை. திருக்குறளுக்கு உரை முதல் முதல்ல எழுதினது யாருன்னா மணக்குடவர். 10வதா உரை எழுதினது யார் அப்படின்னா பரிமேலழகர். திருக்குறளில் பாடப்பகுதியில் அரண் வலியுறுத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் இடம்பெற்றிருக்கு. அறம், பொருள், இன்பம், வீடு இந்த 4 உட்பொருட்களில் நமக்கு இந்த 4மே கிடைக்கணும் அப்படின்னா அறம் அப்படிங்கிற ஒரே ஒரு உட்பொருளை பின்பற்றணும் அப்படின்னா இன்பம், பொருள், வீடு ஆகிய 3 உட்பொருட்களுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்கிறத மாதிரி தான் இந்த அரண் வலியுறுத்தல் இடம்பெற்றிருக்கு.
அறம் செய்யறதோட சிறப்பையும் அறத்தை நம்ம வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த அறன் வலியுறுத்தல் நமக்கு எடுத்துரைக்குது. அறம் செய்யறதால நமக்கு ஏற்படுற மேன்மைகளையும் அறம் செய்யாததுனால நமக்கு ஏற்படுற தீமைகளையும் விளக்குவதாக இந்த அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரம் இடம்பெற்றிருக்கு. திருக்குறள் பார்க்கலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இதோட பொருள் என்னன்னா, அறத்தை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா சிறப்பு, செல்வம் இந்த ரெண்டையுமே நமக்கு தரக்கூடியது தான் அறம். அப்படி நம்ம பின்பற்றினோம் அப்படின்னா இந்த அறம் ஒன்று மட்டும்தான் ஆக்கம் அப்படிங்கிற ஒன்றையும் தரக்கூடியது. அதனால அறவழியை பின்பற்றணும். அறம் தவிர வேற எதுவுமே நமக்கு ஆக்கத்தை தராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருவள்ளுவர். அடுத்து, அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தினின் ஊங்கில்லை கேடு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, நன்மைகளின் விளைநிலமாக இருக்கக்கூடியது தான் அறம். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு ஆக்கத்தை தரக்கூடியது. ஒருவேளை அந்த அறத்தை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா தீமை தான் நடக்கும். தீமை தவிர வேறு எதுவுமே நடக்காது அறத்தை பின்பற்றலினா அப்படிங்கிறது திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லுவாய் எல்லாஞ் செயல். அதோட பொருள் என்னென்னா, நம்ம முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் நல்லது தான் செய்யணும். அந்த நல்லது தான் நல்லதை நமக்கு தரும். எல்லா நேரத்துலையுமே நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்யணும் அப்படின்றது தான் இந்த திருக்குறள் வலியுறுத்துது. அடுத்த குறள், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இதனுடைய விளக்கம் என்னன்னா, ஒருத்தர் மனசளவில் கூட மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காம இருக்கணும், அதுதான் அறம்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க முன்னாடி வேஷம் போட்டுட்டு நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு மனசுக்குள்ளே கெட்ட எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அது என்றைக்குமே அறமாக இருக்காது. நம்ம மனசார ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும், நம்மளுடைய அகத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும், இதுதான் அறம் அப்படின்றத திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த குறள், அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இந்த குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இப்படிங்கிற இந்த நாலுமே சின்ன அளவில் கூட நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வாழ்க்கைக்கு நல்ல அறம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒருத்தர் நல்லா கஷ்டப்பட்டு முன்னேறி நல்ல செல்வந்தர் ஆயிருக்காங்க அப்படின்னா அந்த செல்வத்து மேலே நமக்கு வர்ற ஆசை தான் பின்னாடி அவங்க மேலே பொறாமையை ஏற்படுத்தும். அப்படி வர்ற பொறாமை அவங்க மேலே கோபத்தை ஏற்படுத்தும். அப்போ என்ன ஆகுது அந்த கோபம் அப்படின்னா அவங்கள பற்றி மற்றவங்க கிட்ட இழிவாக பேச தூண்டும், கடுஞ்சொற்களால் பேச தூண்டும். இப்படி பண்ணுறது நல்ல அறம் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிடுறாரு. அடுத்த குறள், அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்னார் துணை. இது வரைக்கும் அறம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்போ அறம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்காமல் சின்ன வயசுலேருந்தே நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் நம்ம முதியவர் ஆனதுக்கப்புறமா நமக்கு அந்த நன்மை புண்ணியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நம்ம நாளைக்கு செய்யலாம் நாளான்னைக்கு செய்யலான்னு சொல்லி இப்படியே நாட்களை கடத்திட்டே போனோம்னா அப்புறம் வயசான காலத்தில் நம்மளால் எந்த அறமே செய்ய முடியாது. நம்ம இறந்த பின்னாடி அந்த அறம் தான் நமக்கு துணையாக புகழாக வருமே தவிர மற்ற எதுவுமே நம்ம கூட வராது. இது நம்ம அறம் செய்யறதால நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய தலைமுறையினருக்கும் நல்ல புண்ணியத்தை தான் ஏற்படுத்தும் அப்படின்றத திருவள்ளுவர் குறிப்பிடுறாரு. அடுத்த குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அற வழியில் நடப்பவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பல்லக்கில் உட்காந்துட்டு போகிறவங்க எவ்வளோ மகிழ்ச்சியோட சந்தோஷமாக உட்காந்துட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல மகிழ்ச்சியோட சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறம் பின்பற்றாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தீய வழியில் போய் கஷ்டத்தை தான் துன்பத்தை தான் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு வேளை நம்ம நல்லது பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த அறமே நம்மளை தூக்கி சுமக்கும் அப்படின்றத திருவள்ளுவர் இந்த குறள் மூலியமாக சொல்கிறாரு. அடுத்த குறள், வாழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இந்த குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் கூட வீணாக்காம நல்லது செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை அப்படின்னா, நல்ல பாதையை ஏற்படுத்தி தர்ற கல்லாக அந்த அறம் இருக்கும் அப்படின்றத இந்த குறள் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அறத்தால் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல. நம்ம அறம் செய்யறதால வர்றது தான் இன்பம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே. ஒருவேளை நம்ம அறம் செய்யலை அப்படின்னா வரக்கூடியது இன்பமாக இருக்காது, அது துன்பம் தான் தரும், அது நல்ல புகழை தராது நமக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
செயற்பலதோறும் அறனே ஒருவர்க்கு உயர்பலதோறும் பழி. பழி செயல்கள் செய்யாமல், அதாவது மற்றவங்களுக்கு துன்புறுத்துகிற மாதிரி நம்ம செயல்கள் செய்யாமல் நல்லது செஞ்சோம் அப்படின்னா அது நம்ம வாழ்நாள் முழுவதுமே அறம் அப்படிங்கிற ஒன்றை தரக்கூடியதாக இருக்கும். மனுஷனோட கடமையே அறம் செய்யறது தான். ஒருத்தருக்கொருத்தர் நன்மை செய்யணும், ஒருத்தருக்கொருத்தர் தீமை செஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறத இந்த குறள் மூலியமாக வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற குறளில் என்ன சொல்ல வராருன்னா, ஒருவருக்கொருவர் நன்மை செஞ்சுக்கணும், தீமை செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தோன்னா மற்றவங்கள பழி சொல்லிட்டு மற்றவங்கள குற்றம் சாட்டிட்டு இருக்காமல் நம்ம வாழ்க்கையை நம்ம நல்ல விதமாகவும் அறத்தோடையும் வாழ்ந்தோம் அப்படின்னா துன்பம் அப்படிங்கிறதே நமக்கு இல்லாமல் நம்ம வாழ்நாள் முழுக்க நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம் அப்படிங்கிறத வள்ளுவர் இந்த 10 குறள் மூலயமா தெரிவிச்சிருக்காரு. இந்த திருக்குறள் பாரதியார் யூனிவர்சிட்டி சிலபஸில் தமிழ் லாங்குவேஜுக்கு செகண்ட் செமஸ்டர் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். மகிழ்ச்சி கல்வி வானொலி. நான் உங்கள் மோகனப்பிரியா. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.